உங்களை வளர்த்தெடுத்த, உங்களை ஆளாக்கிய உங்கள் பெற்றோர்களை பெருமைப்படுத்த வேண்டும். உங்களுக்கும் நிம்மதியா இருக்கணும், உங்களுடைய பெற்றோர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதுதான் உங்களுடைய உண்மையான வெற்றி. சமூகம் என்பது அந்நியம் நடுவர் அவர்களே. அங்கே குடும்பமாகும் போது அது மனிதர்களின் புண்ணியமாகிறது. அங்கே வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது. வீட்டு வேலைக்காரி வந்து 3 நாள் வரலையா, இவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாராம். இப்ப இங்கேயே இந்த போர்டு போடுறாங்களே மைக்ல, வீட்டுல எந்த போர்டு போட்டிருந்தா அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். சமுதாயம் தான் ஒரு சாதனையாளராய் உங்களை பார்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த சமுதாயம் முதல்ல வர நபர்களை மட்டும்தான் வந்து வெற்றியாளரா பார்க்கும். நடுவர் அவர்களே, என்னங்க தலைப்பு? நம்ம வெற்றியை தீர்மானிக்கிறது சமுதாய சூழலா குடும்ப சூழலா? அதுக்கு முதல்ல எதுங்க வெற்றி அப்படின்றத அவங்களுக்கு சொல்லணும் வேண்டியிருக்கு.
இது பாயிண்ட். இதை தான் நான் எதிர்பார்த்தேன்.
எதுங்க வெற்றி? அவங்க ஹஸ்பண்ட் கூட சண்டை போட்டது, இவங்களை மேடையில ஏத்தி பேச வச்சது, இதெல்லாம் வெற்றி கிடையாது. ஒரு வெற்றி என்பது உங்களை வளர்த்தெடுத்த, உங்களை ஆளாக்கிய உங்கள் பெற்றோர்களை பெருமைப்படுத்த வேண்டும். உங்களுக்கும் நிம்மதியா இருக்கணும், உங்களுடைய பெற்றோர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதுதான் உங்களுடைய உண்மையான வெற்றி, இல்லையா நடுவர் அவர்களே? அவங்க சொன்னாங்க, இதயா மகளிர் கல்லூரியா இது? மகளிர் கல்லூரின்னு சொன்ன உடனே பிரின்சிபல் அப்படின்னு சொல்ல, பிரின்சிபல்னு சொல்லிட்டு எங்களுடைய அன்னைன்னு சொன்னாங்க. இது கல்லூரி அல்ல, இது குடும்பம். இது குடும்பம் என்னும் பொழுதுதான் வெற்றி அடைகிறது. இது ஒரு குடும்பங்க. சமூகம் என்பது அந்நியம் நடுவர் அவர்களே. அங்கே குடும்பமாகும் போது அது மனிதர்களின் புண்ணியமாகிறது. அங்கே வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது. நடுவர் அவர்களே, மோனிஷா அக்கா ரொம்ப சூப்பரா பேசினாங்க. மைக்கு கழுண்டு விழுண்டு ஓடிடும் போல இருக்கு, அப்படி பேசினாங்க. அதாவது இந்த சமூகம் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த சமூகம் எதிர்பார்க்கும். அதாவது ஒண்ணு பண்ணா திரும்பி கிடைக்கணும்னு எதிர்பார்க்கும். என்ன சொன்னாங்க? இது இதயா மகளிர் கல்லூரி அல்ல, இது அழகிகளின் கோட்டை. அக்கா பேசிட்டு இறங்குவாங்க, அக்கா அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. அதை எதிர்பார்க்கிறாங்க அவங்க. அதாவது இவங்க சொல்றாங்க, வாஷிங் வீட்டுல வந்து ஃப்ரிட்ஜ் மாதிரி குளு குளுன்னு இருக்கலாம்னு எதிர்பார்த்தாங்களாம். ஆனா வாஷிங் மிஷின் மாதிரி பிழியறாங்களாம். பிழியறதே இந்த அம்மா தான். வீட்டுல இந்த அம்மா தான் எல்லாரையும் பிழியறது. இங்க வந்து பிழியறாங்களாம். வீட்டு வேலைக்காரி வந்து 3 நாள் வரலையா, இவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாராம். இப்ப இங்கேயே இந்த போர்டு போடுறாங்களே மைக்ல, வீட்டுல எந்த போர்டு போட்டிருந்தா அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்.
இவங்க ஒரு நட்சத்திர பேச்சாளர் நடுவர் அவர்களே, மோனிஷாக்கா மாசம் 30 நாள்னா அக்கா 60 நாள் pattimandram போவாங்க. அடுத்த மாசத்துல கடன் வாங்கி அவ்வளவு பிஸியா இருக்கிறாங்க.
அடுத்த மாசம்
எப்படிங்க பிஸியா இருக்கிறீங்க? எப்படி பிஸியா இருக்கிறீங்க? கூட அவங்க பையனும் துணைக்கு வரான். அம்மாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணுமே அப்படின்னு சொல்லி துணைக்கு வரான் பையன். வீட்டுல அவரு, நீ எத்தனை நாள்லாம் pattimandram போமா, நான் பாத்துக்கிறேன் பசங்களை அப்படின்னு சொல்லி வீட்டுல சமைச்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி எல்லாம் அவர் பண்றாரு. இங்க அவரை கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க, என்ன இது எத்தனை மணிக்கு போகுது, வீட்லயே இருக்க மாட்டேங்குதே இந்த பொண்ணு அப்படின்னு பக்கத்துல அக்கத்துல பேசுறாங்க. ஆனா குடும்பம் சப்போர்ட் இல்லைனா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பேச்சாளரா நீங்க வளர்ந்திருக்க முடியுமா?
உண்மையாம்மா இது? உண்மைத்தான், உண்மைத்தான்.
இவங்க இன்ஸ்டாகிராம்ல சமைச்சு போட்டா மில்லியன் கணக்கில் லைக் வருது. நானும் தான் நல்லா பேசி போடுற நடுவர் அவர்களே, ஒரு கவிதை பேசுறேன், ஒரு நல்ல வந்து ஒரு கதை சொல்றேன், எனக்கு ஒரு லைக்கும் வர்றதில்லை.
ஓஹோ, அப்ப எதுக்கு லைக்குன்னு புரிஞ்சு போச்சு.
இந்த சமூகத்துல நல்ல பேசி போட்ட காலம் இல்ல. காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, இந்த பாட்டுக்கு நான் ரீல்ஸ் போனாதான் ஹிட் ஆகும், அது வெற்றியா இருக்கும்.
இந்தாங்க, நடுவுல நான் போட்டிருக்கிறேன் அந்த ரீல்ஸ், என்னையும் சொன்ன மாதிரி இருக்கு.
நடுவர் அவர்களே பாருங்க, நீங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய நிறைய படங்கள் நடிச்சிருக்கீங்க. ஆனா இந்த சமூகம் இதெல்லாம் பண்ணாதான் நம்மள வெற்றியாளராகவே தீர்மானிக்குதுங்க. நடுவர் அவர்களே, இவங்க சொன்னாங்க, சமுதாயம் தான் ஒரு சாதனையாளராய் உங்களை பார்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த சமுதாயம் முதல்ல வர நபர்களை மட்டும்தான் வந்து வெற்றியாளரா பார்க்கும். உங்களுக்கு எல்லாரும் தெரியும், நிலாவில் யாருங்க காலடி எடுத்து வச்சா? முதல்ல காலடி வச்சது யாரு? Neil Armstrong. Neil ஆம்ஸ்ட்ராங்கை பேசுகிற இந்த சமூகம் பஸ் ஆல்ட்ரினை பேசவில்லை. அவர் தான் முதல்ல இறங்க வேண்டியதா இருந்தது. அவர் தயங்கினாரு. நம்ம ஆளு நீல் ஆம்ஸ்ட்ராங்க தைரியமா கான்பிடண்டா இறங்கி வச்சாரு. Neil Armstrong, you can step into moon அப்படின்னாங்க. உடனே கமாண்ட் அக்செப்டட்னு இறங்கினாரு. இன்னைக்கு வரைக்கும் வரலாறு அவர் பேர் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆல்ட்ரின் யாராவது தெரியுமா? தெரியாது. இந்த சமுதாயம் நினைத்து வைத்துக் கொள்ளாது. விநாயக சதுர்த்தி பட்டிமன்றத்துல பேசிக்கிட்டு இருக்கோம். விநாயக சதுர்த்தி எப்படிங்க வெற்றி அடைகிறது? உங்க சமூகத்துல 4 இடத்துல விநாயகர் வச்சிருப்பாங்க, பாட்டு போட்டுட்டு இருப்பாங்க, அதுல வெற்றி. நம்ம அப்பா போய் கரும்பு வாயின்னு வருவாரு. எங்க அம்மா வீட்டுல இருந்து கமாண்ட் கொடுப்பாங்க, பாரு கரும்பு நல்லா இருக்கணும், இலெல்லாம் அப்படி பழுத்து மாதிரி இருக்கக்கூடாது, பச்சை பசேல்னு இருக்கணும். எங்க அப்பா வண்டி ஓட்டுவாரு, நான் பின்னாடி உட்காந்துருப்பேன். அந்த கரும்பு தெரு ஃபுல்லா பெருக்கிட்டு வருவாங்க நாங்க அந்த கரும்பை வச்சு. ஏன்னா அந்த இலை ஃபுல்லா பெருக்கிட்டு வரோம். ஆட்டோ வரும், பஸ் வரும், எல்லாருக்கிட்ட திட்டு வாங்கி வீட்டுல போய் பொறி சுண்டல் கொழுக்கட்டை இதெல்லாம் செஞ்சு குடும்பத்தோட கொண்டாடும் போது ஒரு பண்டிகைகள் கூட குடும்பமாய் சேர்ந்து அந்த சூழலில் தான் வெற்றி பெறுகிறது. உங்க சமூகத்துல எப்படி வெற்றி அடையும்?
இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ ஐடி துறைன்னொடனே கை தட்டுறாங்க, கல்யாணம் நல்ல டிமாண்டு. ஒன்றும் இல்லை, நம்ம தான் சொல்லிக்கணும். நடுவர் அவர்களே, கல்யாணம் நடக்குது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
சொல்லுங்க, கேட்டுக்கிறேன்.
கல்யாணத்தை விடுங்க,
எனக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு மறந்து போச்சு, நீங்க சொல்லுங்க.
கல்யாணம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஏங்க இப்போ பொண்ணு பாக்குறாங்கன்னா, இப்போ எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்க அண்ணா இருக்காரு, ஆனா முதல்ல நம்மளே பண்ணிக்கலாமே அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸ் எனக்கு வந்துருச்சு.
ஓ, அது பேர் கான்ஃபிடென்ஸா?
கான்பிடன்ஸ்.
அதுக்கு பேர் அவசரம்.
சரி சரி, அவசரமா நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்னு வைங்களேன். பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னெல்லாம் கேட்கறாங்க இந்த சமுதாயத்துல? என்ன கேட்கறாங்க? வீடு இருக்கணும், தனி என் பேர்ல ஒரு வீடு இருக்கணும், மாசம் 1 லட்சம் சம்பளம் இருக்கணும், பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, அது அமெரிக்காவுல போய் தான் பிச்சை எடுக்கணும், கிரீன் கார்டு இருக்கணும், பேங்க்ல இவ்வளவு பேலன்ஸ் இருக்கணும், இவ்வளவு செலவு பண்ணணும், டெபிட் கார்டு இருக்கணும், கிரெடிட் கார்டு இருக்கணும், அந்த கார்டு இருக்கணும், இந்த கார்டு இருக்கணும், இது பத்தாததுக்கு எல்லா மால்லையும் மெம்பர்ஷிப் கார்டு இருக்கணும். எப்படிங்க கல்யாணம் ஆகும் எங்களுக்கு? சொல்லுங்க, எப்படி கல்யாணம் ஆகும்? நம்ம வீட்டுக்கு வந்தா, டே ஜாதகம் செட் ஆகலையாண்டா, டே அந்த பொண்ணு செட் ஆகாதடா, இருந்தாலும் எங்க அம்மா பரவாயில்லடா அப்படின்னு வீட்டுல தேத்துறாங்கங்க. மன உளைச்சலுக்கு ஆளாகும் போது வீட்டை தானே தேத்துறாங்க. உங்க சமூகம் என்ன பண்ணுது? பக்கத்து வீட்டு கிழவி, பல்லு போன கிழவி எல்லாம், உனக்கு எப்படி கல்யாணம் ஆகலையா? கல்யாணம் விடுங்க, நான் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சிட்டேன், எனக்கு வேலை கிடைக்கல. அந்த கிழவி 88 வயசு ஆகுது. அந்த கிழவி கேக்குது, உங்க காலேஜ்ல கேம்பஸ் இன்டர்வியூ இல்ல? இது நான் எங்கன்னு போய் இடிச்சுக்க.